அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் கூட்டத்தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி எங்கே போனது, ராகுல் காந்தி பரபரப்பான ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். இதன் காரணமாக தலையில் அடித்துக்கொண்டு நிர்மலா சீதாராமன் செய்த ஒரு செயல் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழு விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளுடைய நாட்டின் பட்ஜெட்டை 20-30 பேர் இணைந்து தயாரிக்கிறாங்க. பட்ஜெட் அல்வா தயாரிப்பில் கூட ஓபிசிக்கள், தலித் பழங்குடி அதிகாரிகள் கிடையாது. பட்ஜெட் அல்வாவும் கூட நாட்டின் 73% மக்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது என லோக்சபாவில் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்து பேசியிருக்காரு. அப்போது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிரித்தபடியே இரு கைகளால் தலையில் அடித்து கொண்ட படம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்துட்டுருக்கு. லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆவேசமாகவே பேசியிருக்கார். ஒரு கட்டத்தில் பட்ஜெட்டுக்கு முன்னர் அல்வா தயாரிக்கப்படும் போட்டோவை லோக்சபாவில் காட்டினார் ராகுல் காந்தி. இந்த படத்தில் நிதி அமைச்சர் அல்வா தருகிறார். இந்த அல்வா தயாரிப்பில் கூட சிலர் தான் ஓபிசி அதிகாரிகள், தலித் பழங்குடிகள் யாருமே இல்லை. அதே மாதிரி இதே போல தான் பட்ஜெட், மத்திய பட்ஜெட் என்கிற அல்வாவும் 73% மக்களுக்கு கிடைக்கவில்லை. வெறும் 3% பேருக்கு தான் பட்ஜெட் அல்வா கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரு கைகளால தலையில் அடித்து கொண்டார். இந்த படம் தற்போது சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளாகி இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அல்வா அல்லது பட்ஜெட் தயாரிப்பில் இதே முறைதானே பின்பற்றப்பட்டது அப்படின்னு பாஜகவினரும் சமூக வலைதளங்கள்ல விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் லோக்சபாவில் கடைசியாக பேசும்போது சிவபெருமானின் அகிம்சையின் கருத்து திரிசூலம் கையில் பிடிக்கப்படாமல் அவரது முதுகுக்கு பின்னால் வைக்கப்பட்டிருப்பது மற்றும் சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் பாம்பு பற்றி நான் பேசினேன். நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் அகிம்சையின் கருத்தை எவ்வாறு முன்வைக்கின்றன என்பதையும், பயப்படாதே பயமுறுத்தாதே என்ற சொற்றொடரில் எவ்வாறு இணைக்க முடியும் என்பதையும் சொல்லியிருக்காங்க. அபய் முத்ராவின் தனிப்பட்ட கருத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு யோசனையும் இருக்கு அப்படின்னும், அது அன்பு மற்றும் அஹிம்சையின் கருத்தை மற்ற அனைவருக்கும் கடத்துகிறது அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இந்தியாவில் அச்சம் நிறைந்த சூழல் நிலவுது.
அந்த அச்சம் நம்மளுடைய நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளிலையும் பரவி இருக்கு. பிரச்சனை என்ன அப்படின்னா, பாஜகவில் ஒருவருக்கு மட்டுமே பிரதமர் கனவு காண அனுமதிக்கப்படுது. பாதுகாப்பு அமைச்சர் பிரதமராக வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்தா பெரிய பிரச்சனை, பயம் இருக்கு. இந்த அச்சம் நாடு முழுவதும் பரவி இருக்கு. நான் என்ன நானே கேட்டுக்கொள்றேன், இந்த பயம் ஏன் இவ்வளவு ஆழமா பரவுது? பாஜகவில் இருக்க என் நண்பர்கள் ஏன் பயமுறுத்தப்படுறாங்க? அமைச்சர்கள் பயப்படுறாங்க, விவசாயிகள் பயப்படுறாங்க, தொழிலாளர்கள் பயப்படுறாங்க ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார் ராகுல் காந்தி. அத்துடன் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அபிமன்யு 6 பேர் அமைத்த சக்கர வியூகத்தால கொல்லப்பட்டார். சக்கர வியூகத்தின் மற்றொரு பெயர் பத்ம வியூகம். இது தாமரை மலரின் வடிவத்தில் இருக்கும். அதற்குள் பயமும் வன்முறையும் இருக்கிறது. அபிமன்யுவிற்கு என்ன நடந்ததோ அதே போல 21ஆம் நூற்றாண்டுல மற்றொரு சக்கர வியூகம் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. அபிமன்யுவை சக்கர வியூகத்தில் 6 பேர் கொன்றனர். இன்றும் சக்கர வியூகத்தின் நடுவுல 6 பேர் இருக்காங்க. அந்த 6 பேர் நரேந்திர மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், அஜித் தோவால், அதானி மற்றும் அம்பானி என்றார் ராகுல் காந்தி. ஆனால் அஜித் தோவால், அதானி மற்றும் அம்பானி பெயர்களை லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா சபை குறிப்பில் இருந்து நீக்குவதாக தெரிவித்திருக்கார். இதனை அடுத்து பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது ராகுல் காந்தி மத்திய அரசு கடுமையாக விமர்சித்தும் பேசினார். அப்போது பட்ஜெட் அல்வா தயாரிப்பு குழுவில் கூட தலித் பழங்குடிகள் யாரும் இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி போட்டோவை காண்பித்தும் விமர்சித்து பேசியிருக்கார். இதற்கு அவையில் இருந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து தலையில் அடித்து சிரித்த நிர்மலா சீதாராமனுக்கு ராகுல் காந்தி சுட சுட பதிலும் கொடுத்திருக்கார். நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடப்பு ஆண்டிற்கான முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்தாங்க. நிர்மலா தாக்கல் செய்த இந்த பட்ஜெட் மீதான விவாதம் நாடாளுமன்ற இரு அவைகள்லையும் அனல் பறக்க நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் லோக்சபா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசினார். ராகுல் காந்தி பேசும்போது மத்தியில் ஆளும் பாஜக அரசை கடுமையாகவே சாடினார். நமது நாட்டில் அச்சம் நிறைந்த சூழல் நிலவுது. இந்த அச்சம் நம்மளுடைய நாட்டின் அனைத்து பகுதிகளிலையுமே பரவி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியில ஒரு நபர் மட்டுமே பிரதமர் கனவு காண அனுமதி கிடைக்கிறது. ராஜ்நாத் சிங் பிரதமராக விரும்பினா அவர் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மத்திய அமைச்சர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் அப்படின்னு அனைவருமே அச்சத்துல தான் இருக்கிறாங்க.
எனது கேள்வி, இந்தியாவில் ஏன் இந்த அச்சம் ஆழமாக பரவி இருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான். எனது பேச்சை கேட்டு பாஜகவினர் சிரித்தாலும் அவர்கள் மனதிற்குள்ள ஒருவித அச்சத்துல தான் இருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அபிமன்யு 6 பேர் அமைத்த சக்கர வியூகத்தால கொல்லப்பட்டார். சக்கர வியூகத்தினுடைய மற்றொரு பெயர் பத்ம வியூகம். இது தாமரை மலரின் வடிவத்தில் இருக்கும். அதற்குள் பயமும் வன்முறையும் இருக்கிறது. அபிமன்யுவிற்கு என்ன நடந்ததோ அதே போல 21வது நூற்றாண்டுல மற்றொரு சக்கர வியூகம் இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அவர் பேசியிருந்தார். அதே மாதிரி நிதி அமைச்சர் அல்வா தருகிறாரு அப்படின்னும் அவர் சுட்டி காட்டி பேசியிருந்தார். இந்த அல்வா தயாரிப்புல கூட சிலர் தான் ஓபிசி அதிகாரிகள், தலித், பழங்குடிகள் யாருமே கிடையாது. அப்போது அவையில் அமர்ந்திருந்த நிர்மலா சீதாராமன் தலையில் அடித்து கொண்டபடி சிரித்திருக்காங்க. இதனை பார்த்த ராகுல் காந்தி, இது நகைப்புக்குரிய விஷயம் கிடையாது, 90% இந்தியர்களை பற்றியது என காட்டமாக பேசியும் இருந்தார். அது மட்டும் இல்லாம இந்த நடப்பு நிதியாண்டில் மொத்த கடன் 171.78 லட்சம் கோடியாக இருப்பதாக நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்காங்க. இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 58% ஆகும். அடுத்த நிதியாண்டில் நமது நாட்டினுடைய கடன் மேலும் அதிகரித்து 185 லட்சம் கோடியை எட்டும் அப்படின்னும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்காரு. மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த வாரம் 23ஆம் தேதி தாக்கல் செய்தாங்க. அதைத் தொடர்ந்து இப்போது மத்திய பட்ஜெட் மீதான விவாதம் நடந்து வந்துட்டுருக்கு. இதுல பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே நமது நாட்டின் கடன் இப்போது எவ்வளவாக இருக்கிறது, அடுத்த நிதியாண்டில் அது எவ்வளவாக அதிகரிக்கும் என்பது குறித்து தகவல்களை மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்திருக்காரு. அதுல கடந்த 2024 மார்ச் கணக்குப்படி நமது நாட்டின் மொத்த கடன் 171.78 லட்சம் கோடியாக இருக்கிறது. இது வெளிநாட்டு கடன் உள்பட அனைத்து கடன்களின் மொத்த மதிப்பாகும். இது நம்மளுடைய நாட்டின் மொத்த GDPயில் 58.2% இருக்கு. அடுத்த நிதியாண்டில் நமது நாட்டின் மொத்த கடன் 185 லட்சம் கோடியாக உயரும் அப்படின்னு மத்திய அரசு தெரிவித்திருக்காங்க. அப்போது அது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 56.8% இருக்கும் என மத்திய அரசு மதிப்பிட்டிருக்கு. மேலும் சர்வதேச நாணய நிதியம் கடந்த ஏப்ரல் மாதம் ரிப்போர்ட் ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2023 முதல் 2024வது ஆண்டிலேயே 3.57 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளதாக கூறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த சௌத்ரி 2022 முதல் 2023 மற்றும் 2023 முதல் 2024 ஆண்டுகளில் நிலையான விலையில் தனியார் நுகர்வோர் செலவினத்தின் வளர்ச்சி விகிதம் முறையே 6.8% மற்றும் 4% இருக்கு. இதே காலகட்டத்தில் தற்போதைய விலையில இந்த PFCEயின் வளர்ச்சி விகிதம் முறையே 14.2% மற்றும் 8.5% உள்ளது அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காருங்க. இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல்வேறு முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.